மற்றும் சவுத்தன் தமிழ் கல்விக்கூட உப செயலாளர் திருமதி காயத்ரி ரமேஷ் அவர்கள்.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். சவுத்தன் தமிழ் கல்விக்கூடம் தனது பதினாலாவது கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவதற்காக பெரும் மகிழ்வோடு இருக்கும் இவ்வேளையில் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக உங்கள் முன் வந்திருக்கின்றேன். காலம் அது நம்மை கடந்து கொண்டே போகும், நேரம் எம்மை துரத்தி கொண்டே செல்லும். அவ்வாறான வேளையிலும் எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் எமது சிறப்பு விருந்தினர் அவர்களை மலர்க்கரம் கொண்டு வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். எமது பள்ளியின் ஆணிவேராக இருந்து அனைவரையும் சிறப்பாக வழிநடத்தும் பெருமதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். எமது கல்விக்கூடத்தின் தூண்களாக இருக்கும் ஆசிரியை பெருந்தகைகளையும் நிர்வாகிகளையும் இன்முகத்துடன் வரவேற்பதில் மகிழ்வடைகின்றோம். எமது கல் பள்ளிக்கூடத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் எமது அன்புக்குரிய மாணவ செல்வங்களை இந்த பாலன் பிறப்பு நாளிலே வரவேற்பதில் மகிழ்வடைகின்றேன். எமது மாணவர்களின் மக வளர்ச்சிக்காக எமது ஆசிரியர்களுக்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றும் பண்புக்குரிய பெற்றோர்களை வரவேற்றுக் கொள்கின்றேன். எம்மோடு இணைந்து ஆத்ம ஆத்மார்த்தமான உதவிகளை செய்வது, துணையாக நிற்பது போன்ற உன்னதமான செயல்களையும் புரியும் எமது நலன் விரும்பிகளை செங்கமல விரிக்கை விரித்து வரவேற்பதில் நாம் மிகவும் மகிழ்வடைகின்றோம். நன்றி, வணக்கம்.